Welcome to Surya Academy. இன்னைக்கு நாள் ஏழு, இதுக்குண்டான கேள்விகளை பார்க்கலாம். நாள் ஒன்றுலேருந்து ஆறு வரைக்கும் பார்க்காதவங்க வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து Playlist இருக்குது, அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. மற்ற சப்ஜெக்ட்ஸ் வந்து Surya Academy சேனலுக்குள்ளேயே Playlist, அதுக்கேற்ற Playlist, செப்பரேட் Playlist இருக்குது. அதுக்குள்ளே போனீங்கனாலும் மற்ற வீடியோஸும் நீங்கள் வந்து பார்க்கலாம். சரிங்களா? இன்றைக்கு உண்டான ஃபஸ்ட்டு கேள்வி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது ஒரு ரீசனிங் கொஷின் இது. சில புத்தகங்கள் பேனாக்கள் ஆகும், எல்லா பேனாக்களும் தாள்கள் ஆகும் அப்படிங்கிறது தொடர்கள். சரிங்களா? ஸ்டேட்மெண்ட்டு. முடிவு ரெண்டு இருக்குது. சரி, இதை முதல்ல நம்ம என்ன பண்ணலாம், டிராயிங்கோட போகலாம். சில புத்தகங்கள், இப்போ இதெல்லாம் வந்து புத்தகங்கள். சரிங்களா? இது ஃபுல்லாக புத்தகம். இதில் சில புத்தகங்கள் பேனாக்கள் ஆகும்னு சொல்லிட்டாங்க. கொஞ்சம் புத்தகம் வந்து என்னவா, பேனாவாம். சரிங்களா? அடுத்தது என்னன்னு பார்க்கலாம். எல்லா பேனாக்களும் தாள்கள் ஆகும். இந்த பேனா இருக்குல்ல, எல்லா பேனாக்களும் தாள்கள் ஆகுமா? எல்லா பேனாக்களும் தாள்கள். சரிங்களா? அவ்வளோதான் தொடர்கள். இப்போ முடிவுகளை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு, சில தாள்கள் புத்தகங்கள் ஆகும். இது ஃபுல்லாக புத்தகமா? சரிங்களா? இதில் தாள்கள் கொஞ்சோண்டு கலந்துருக்கு. இந்த போர்ஷன் வந்து தாள்கள் கலந்துருக்கிற போர்ஷன். அப்போ என்னது? சில தாள்கள் புத்தகங்கள் ஆகும். சில தாள்கள் புத்தகத்துக்குள்ளேயே இருக்குது. அப்போ இது சரி. அடுத்தது, எல்லா புத்தகங்களும் தாள்கள் ஆகும். கிடையாது. ஏன்னா இதில் பாதி போர்ஷன் வந்து பாருங்க தாள்களுக்குள்ளே வரலை. அப்போ இது தப்பு. சரிங்களா? முடிவு ஒன்று மட்டும் சரி. அப்போ ஆப்ஷனில் பாருங்கள், முடிவு ஒன்று சரி, ஏதான் விடை. அடுத்த கொஷின் பார்க்கலாம். இங்கே மொத்தம் மூணு கொடுத்துருக்காங்க. இதில் என்ன பேட்டர்ன் ஃபாலோ ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டில் பாருங்கள், nine minus five equal to four, sixteen minus twelve equal to four. சரிங்களா? அப்போ இந்த ரெண்டுத்தையும் ப்ளஸ் பண்ணால் நமக்கு எயிட் வந்துடும். இந்த பேட்டர்ன். அடுத்ததுலையும் பார்க்கலாம். Eleven minus nine equal to two, fifteen minus thirteen equal to two. இந்த ரெண்டுத்தையும் ப்ளஸ் பண்ணால் நமக்கு ஃபோர் கிடைக்கும். அவ்வளோதான் பேட்டர்ன். சரிங்களா? அப்போ இங்கே பார்க்கும்போது nine minus three six three வரும், எயிட்டீன் மைனஸ் ஃபிஃப்டீனும் த்ரீ வரும். த்ரீயை த்ரீயை ப்ளஸ் பண்ணால் நமக்கு சிக்ஸ் வரும். ஸோ ஆன்சர் என்னது? சிக்ஸு தான் விடை. சரி, இந்த சம்மில் வந்து பேட்டர்னை வந்து நான் முதலே பார்த்துட்டேன், அதனால் வந்து நான் உங்களுக்கு போட்டேன். பட் எக்ஸாம் டைமில் வந்து நீங்கள் இந்த மாதிரியும் யோசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து சம் போடுற முக்கியமான நோக்கமே. நீங்கள் யோசிக்கிற பேட்டர்னில் இந்த மாதிரி பேட்டர்ன்லையும் ஒன்று டக்குன்னு வந்து யோசிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் நிறைய சம்ஸ் வந்து இதில் ரிப்பீட்டட் சம்ஸ் நிறைய சம்ஸ் இருக்குது. டிஃப்ரெண்ட் மாடல் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு பத்து டு பதினஞ்சு டைப் வரும், அவ்வளோதான் ஆல்மோஸ்ட். அந்த பத்து டு பதினஞ்சு டைப்லேயே உங்களுக்கு பதினஞ்சு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் திங்கிங் உங்களுக்கு வந்து வரும் டக்குன்னு எக்ஸாமில். அதில் ஏதாவது ஒன்று கேட்சியாக மாட்டிக்கும், அவ்வளோதான். அடுத்த கேள்வி பாருங்கள், பகடை சம்மந்தப்பட்ட கேள்வி. ரெண்டுக்கு எதிரான எண்ணை காண்க அப்படிங்கிறதான் கேள்வி.
ஸோ இப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்னா ஒன்றை வந்து விட்டுறணும். இப்போ ஒன்றுக்கு எதிரானதுன்னா ரெண்டை விட்டு மூணு எழுதிக்கணும். அதாவது ஒன்றுக்கு எதிரான நம்பர் எதுனா மூணு. அப்போ நாலுக்கு எதிரான நம்பர் என்ன வரும்? நாலுக்கு எதிரான நம்பர் என்ன வரும்? ஆறு. அப்போ ஆப்வியஸ்லி மீதி என்ன இருக்குது? ரெண்டுக்கு எதிரான நம்பர் அஞ்சு. ஸோ விடை என்னது? ஃபைவ் தான் ஆன்சர். கேள்வி பாருங்க. நாற்பது குழந்தைகள் நிற்கும் வரிசையில் இடதுபுறம் இருந்து பதிமூணாவதாக நிற்பது பி. மொத்தம் நாற்பது பேர், டோட்டல் ஃபார்ட்டி. சரிங்களா? இடதுபுறம், இது வலதுபுறம். இடதுபுறம் இருந்து பதிமூணாவதாக நிற்பது பி. இங்கே வந்து பதிமூணு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இங்கே வந்து பி நிற்கிறார். வலதுபுறம் இருந்து ஒன்பதாவதாக நிற்பது கியூ. வலதுபுறத்திலிருந்து ஒன்பதில் கியூ இருக்கார். சரிங்களா? ரெண்டாவது. மூணாவது, கியூவின் இடப்புறம் இருந்து நான்காவதாக நிற்பது ஆர் எனில், கியூவுக்கு இடப்புறம் இருந்து நான்காவதாக ஆர் இருக்கார். கியூ இங்கே இருக்காரா? இங்கிருந்து நான்காவதா, அப்போ ஒன்பதுலேருந்து நாலுனா பதிமூணு வரும். இங்கே யார் இருக்கா? ஆர் இருக்கார். எனில் பிக்கும் ஆறுக்கும் பிக்கும் ஆறுக்கும் இடையே எவ்வளவு குழந்தைகள் நிற்கின்றன? இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள எவ்வளவு குழந்தைங்க இருப்பாங்க அப்படிங்கிறதான் கேள்வி. இந்தாண்ட பதிமூணு போயிருச்சு, அந்தாண்டிருந்து பதிமூணு போயிருச்சு, மொத்தம் எத்தனை? இருபத்தாறு போயிருச்சு. நாற்பதில் இருபத்தாறு போச்சுன்னா மீதி பதினாலு இருக்கும். சரிங்களா? ஸோ விடை பதினாலு. அடுத்த கேள்வி பாருங்க. ஏ என்பவர் பிக்கு வடக்கு திசையிலும் சி என்பவர் பிக்கு கிழக்கு திசையிலும் நின்றால் ஏ என்பவர் சிக்கு எத்திசையில் இருப்பார்? திசை சம்பந்தமான கேள்வி. ஃபஸ்ட்டு திசையை போட்டுக்கலாம். சரிங்களா? இது வடக்கு, இது தெற்கு, இது கிழக்கு, இது மேற்கு. பிழை வரக்கூடாத ஒன்று. இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஏ பி சி பி. அப்போ பி மெஜாரிட்டியாக இருக்கா? பிக்கு ரிலேட்டட் பண்ணியிருக்காங்க ஏவையும் சியையும். அப்போ பியை வந்து நம்ம சென்டரில் வச்சுக்கலாம். பி இங்கே இருக்கிறாப்புல அப்படின்னு வச்சுக்கிட்டு போகலாமா? ஏ என்பவர் பிக்கு வடக்கு திசையிலும் பிக்கு வடக்கு திசையில் ஏ இருக்காப்புல, ஏ இங்கே உட்காந்துருக்காப்புல. சரிங்களா? ஒன்று. சி என்பவர் பிக்கு கிழக்கு திசையிலும் பிக்கு கிழக்கு திசையில் சி உட்காந்துருக்காப்புல நின்றால் ஏ என்பவர் சிக்கு எத்திசையில் இருப்பார்? ஏ வந்து சிக்கு என்ன திசை அப்படிங்கிறதான் கேள்வி. அப்போ என்ன லைன் எப்படி வரும்? இங்கிருந்து பார்த்தீங்கன்னா இப்படி வரும்.
சரிங்களா? இங்கே சி, இங்கே ஏ. ஸோ ஏ என்பவர் சிக்கு எத்திசையில் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த லைனை பாருங்க, இப்படி இருக்கா? அப்படி பார்க்கும்போது இப்படி போயிருந்தா நேராக இருந்தால் வடக்காக இருந்திருக்கும். வடக்கில் உள்வாங்கி இருக்கும்போது என்ன வரும்? வடமேற்கு. இங்கே என்ன எழுதுவோம்? வடமேற்கு எழுதுவோமா? அதுதான் வடமேற்கு. ஸோ விடை என்னது? பி தான் ஆன்சர். அடுத்த கேள்வி பாருங்க, ஆல்பபெட்டிக் லெட்டர்ஸ் சம்பந்தமான கேள்வி. இந்த மாதிரி கேள்வி வந்துட்டாவே நமக்கு ஒரு ஜாலி தான்ப்பா, இது ஒரு மார்க் கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி கேள்வி. இது என்ன நடந்திருக்கு? ஏசிஎஃப்ஜே இஸ்ட் கேஎம்பிடி இந்த மாதிரி ஈஸ்டில் கொடுத்துருக்காங்க, ரேஷியோவில் கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் இந்த பிடிஹெச்எல்லுக்கு அடுத்தது என்ன வரும் அப்படிங்கிறதான் கேள்வி. ஸோ இப்படி வரும்போது நான் முதல்ல என்ன பண்ணிக்கணும்? வெக்கத்தை விட்டு கொஸ்டின் பேப்பரில் இது எழுதிக்கணும். தப்பாக எழுதக்கூடிய கூடாது, அதுதான் முக்கியம். M N O P Q R S T U V W X Y Z W X Y Z முடிஞ்சா? இப்போ என்னன்னா ஏக்கு கே வந்திருக்கு, ஏக்கு கே, சரிங்களா? சிக்கு சிக்கு என்ன வந்திருக்கு? எம் வந்திருக்கு. சிக்கு எம் வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு டிஸ்டன்ஸ் இருக்குது, என்னன்னு கவுண்ட் பண்ணி பார்த்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஏக்கு கேவா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து ப்ளஸ் பத்து. இப்போ சிக்கு எம் பார்க்கலாம், சிக்கு எம் பார்க்கலாம். ஒன் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. ஸோ இங்கேயும் ப்ளஸ் பத்து ஆகுது. அப்போ பத்து ப்ளஸ் ஆகிற பேட்டர்ன் தான். ஸோ அப்போ பிக்கு பத்து ப்ளஸ் பண்ணுவோமா? பிக்கு பார்க்குறோம். இப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. ஸோ எல்லு வரும். ஸோ ஃபஸ்ட்டு எல்லு, இது ரெண்டும் சரி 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 டி இருக்கும், இது மட்டும் கேன்சல் ஆயிடுச்சு. அடுத்தது டி பார்ப்போம். டிக்கு பத்து, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. அடுத்ததாக என் வரும். ஸோ ரெண்டாவது லெட்டர் என் எங்கே இருக்குது? இது கிடையாது. ஏ வர வாய்ப்பு இருக்குது, டி வர வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அடுத்தது ஹெச்சுக்கு பார்க்கலாம். ஹெச்சுக்கு பார்த்தம்போது one two three four five six seven eight nine ten, ஆறு வர வாய்ப்பு இருக்குது. ஆறு எங்கே இருக்குது? ரெண்டுலேயுமே ஆறு இருக்குது. சரி, அடுத்த லெட்டரும் பார்த்து தான் ஆகணும். எல்லுக்கு பார்க்கலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து, வி. ஸோ we தான் ஆன்சர். சரிங்களா? ஏபிசிடி எழுதுங்க, ஆன்சரை சால்வ் பண்ணுங்கள், ஒரு மார்க் ஃபுல்லாக வாங்குங்க. இந்த வரிசையில் நம்ம பார்க்க போகிற அடுத்த கேள்வி பாருங்கள். கூம்பு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? கூம்போட கன அளவு இருக்குது, அப்புறம் கீழ்வட்ட பகுதி இருக்குது, அதனுடைய சாயுயரம் என்ன அப்படிங்கிறதான் கேள்வி. ஃபஸ்ட்டு கூம்பு போடலாம்.
சரிங்களா? இதுதான் சாய் உயரம் எல், இது ஹச்சு, இது ஆறு. இப்போ கன அளவு கொடுத்துட்டாங்க. கூம்பின் கன அளவு ஃபார்முலா என்ன? One by three pi r square h equal to என்ன கொடுத்துருக்காங்க? கலப்பின்னத்தில் இருக்குது ஏழு, ஆயிரத்தஞ்சுங்கும் போது ஏழாயிரம், அதுக்கப்புறம் ஒரு அஞ்சுனா ஏழாயிரத்தி முப்பத்தஞ்சு ப்ளஸ் அஞ்சு ஏழாயிரத்தி நாற்பது வகுத்தல் ஏழு. இந்தாண்ட என்ன இருக்குது? கீழ்வட்ட பகுதி பரப்பளவு வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி ஒன்று ஒன்றின் கீழ் ஏழு. இது வந்து வட்டத்துக்கு பை ஆர் ஸ்கொயரா? அப்போ ஏழு இரநூறு ஆயிரத்தி நானூறு, அதுக்கப்புறம் ஒரு ஏழு ஆயிரத்தி நானூற்றி ஏழு ப்ளஸ் ஒன்று ஆயிரத்தி நானூற்றி எட்டு வகுத்தல் ஏழு. இந்த பை ஆர் ஸ்கொயருக்கு பதிலாக இதை போடலாம். இப்போ one by three into one four zero eight divide by seven into இந்த ஹச் ஈக்குவல் டு ஏழு ஜீரோ நாலு ஜீரோ, இந்த ஏழு அப்படியே இருக்கும். ஹச்சை இந்தாண்ட வச்சுக்கிட்டு மீதியெல்லாம் அந்தாண்ட கொண்டு போயிடலாம். ஏழு ஜீரோ நாலு ஜீரோ பை ஏழு இன்ட்டு ஏழு பை ஒன்று நாலு ஜீரோ எட்டு மூணு பை ஒன்றா வந்துடும். சரிங்களா? படிக்கலாம். ஏழு ஏழையும் கேன்சல் பண்ணிடலாம். அடுத்தது நம்ம என்ன பண்ணலாம்? இதை நாலால் அடித்து பார்க்கலாமா? நாலு மூணு பன்னெண்டு, சரி ரெண்டு, நாலஞ்சு இருபது, நாலு ரெண்டு எட்டு. இங்கே ஒரு நாங்க நாலு, மிச்சம் மூணு, ஏழு நாங்க இருபத்தெட்டு, மிச்சம் ரெண்டு, ஆறு நான்கு ஜீரோ, ஒன்று ஏழு ஆறு ஜீரோ டிவைட் பை மூணு அஞ்சு ரெண்டு இருக்குது. திருப்பி நாலால் அடிக்க முடியுமா? அடித்து பார்க்கலாம். நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு, மிச்சம் மூணு, நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு, நாங்க நாங்க பதினாறு, மிச்சம் ஒன்று, நாங்க நாங்க பதினாறு, ஜீரோ அடிச்சா. அடுத்து பதினொன்றில் போய்க்கலாம். பதினொன்று எட்டு, பதினொன்று நாலு ஜீரோ, கீழே எட்டு இருக்குது, எட்டு அஞ்சு நாற்பது. சரிங்களா? இந்தாண்ட ஒரு மூணு இருக்குது கடைசியாக. அப்போ ஹச் எத்தனை? பதினஞ்சு. அதாவது ஹச் ஈக்குவல் டு ஃபிஃப்டீன். அடுத்து இப்போ நமக்கு என்ன தேவை? எல் சாய் உயரம் தேவை. சாய் உயரம் ஃபார்முலா என்ன? L equal to square root of h square plus r square. இது எப்படி இருக்கும்னா இதுதான் பித்தாகரஸ் சட்டம் மாதிரி இருக்கும். இது எல், இது ஹச், இது ஆரா. பித்தாகரஸ் சட்டம்னா என்ன பண்ணுவோம்? பெரிய பகுதி L square is equal to h square plus r square. அந்த ஸ்கொயர் அந்தானே போச்சுன்னா ரூட் ஆயிரும். இப்போ இதுக்கு நம்ம ஹச் கண்டுபிடிச்சாச்சு, ஆரை கண்டுபிடிக்கணும். ஆர் இதுலேருந்து கண்டுபிடிக்கலாமா? அப்போ r square is equal to one four zero eight divide by ஏழு. இந்த பை வந்து பைக்கு வேல்யூ என்ன? இருபத்தி ரெண்டு பை ஏழு. சரிங்களா? இது அந்தாண்ட போச்சுன்னா ஏழு பை இருபத்தி ரெண்டாயிரம். இது இதையும் கேன்சல் பண்ணிடுங்க. இப்போ மொத்தம் நம்ம இந்த ஆயிரத்தி நானூற்றி எட்டையும் இருபத்தி ரெண்டையும் அடிக்கலாம். பதினொன்று வரும், ஏழு ஜீரோ நாலு வரும். கரெக்டாக? கரெக்டு. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்? பதினொன்று ஒரு பதினொன்று பதினொன்று, இங்கே வந்து ஆறு, இங்கே வந்து நாலு, ஆ இங்கே வந்து ஆறு, இங்கே வந்து நாலு. அப்போ நாலு பதினொன்று நாற்பத்தி நாலு. அப்போ r square is equal to அறுபத்தி நாலு, ஆர் is equal to எட்டு, ஆறு எட்டு ஹச் பதினஞ்சுனா இந்த ஃபார்முலாவில் போட்டோன்னா முடிஞ்சு போச்சு. L is equal to square root of பதினஞ்சு ஸ்கொயர் ப்ளஸ் எட்டு ஸ்கொயர் ஸ்கொயர் ரூட் ஆஃப் இரநூத்தி இருபத்தி அஞ்சு ப்ளஸ் அறுபத்தி நாலு ஸ்கொயர் ரூட் ஆஃப் இரநூத்தி எண்பத்தி ஒம்பது. இது எத்தனை? பதினேழு ஸ்கொயர். பதினேழு தான் விடை. ஸோ ஆன்சர் எங்கே இருக்குது? பதினேழு சென்டிமீட்டர் பி தான் ஆன்சர்.
பார்க்குறது தான் கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி இருக்கும். ஃபார்முலா தெரிஞ்சுன்னா சீக்கிரமாக போட்டுடலாம். ரெண்டு நிமிஷம் கூட எடுத்துக்கிட்டுமே தப்பு இல்லையே. அவ்வளோ நேரம் கொடுக்கும்போது ஒரு சம்முக்கு நம்ம ரெண்டு நிமிஷம் எடுக்கிறது ரொம்ப தப்பே கிடையாது. சரிங்களா? அடுத்த கேள்வி பாருங்க. மூலை விட்டங்கள் ஆறு சென்டிமீட்டர் எட்டு சென்டிமீட்டர் கொண்ட சாய் சதுரத்தின் பரப்பளவு என்ன? அதாவது ரோம்பஸோடைய ஏரியா கேட்குறாங்க. சாய் சதுரத்தினோட பரப்பளவு என்ன? Half into D one into D two. அவ்வளோதான். ஃபார்முலா தெரிஞ்சால் போதும், இந்த மாதிரி கேள்விக்கெல்லாம் விடை எழுதிடலாம். ஃபார்முலா தெரிலனா முடிஞ்சுச்சு, என்ன யோசிச்சாலும் விடை எழுத முடியாது. அப்போ ஆஃப் இன்ட்டு டி ஒன் ஆறு இன்ட்டு டி டூ எட்டு. அடிங்க, ரெண்டு மூணு மூவெட்டு இருபத்தி நாலு. ஸோ விடை என்னது? இருபத்தி நாலு சென்டிமீட்டர். இதுதான் விடை. சரி, அடுத்ததான் நம்ம பார்க்க போகிற கேள்வி பாருங்க. ரெண்டு பர்சன்டேஜ் ஆண்டு வட்டியில் இரண்டு ஆண்டுகளுக்கு ஓர் அசலுக்கு கிடைத்த கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் ரூபாய் ஒன்று எனில் அசல் ஆனது என்ன அப்படிங்கிறதான் கேள்வி. சரிங்களா? ரெண்டு ஆண்டாம் ரெண்டு பர்சன்டேஜ் வட்டியாம். சரிங்களா? அதில் வந்து கூட்டு வட்டியும் சொல்லியிருக்காங்க, தனி வட்டியும் சொல்லியிருக்காங்க. ரெண்டுத்துக்குண்டான வித்தியாசம் ஒரு ரூபாவாம். இப்போ என்ன பண்ணலாம்? இந்த மாதிரி கேள்விக்கு ஆப்ஷன்லேருந்து போகலாம், ஈஸியாக முடிச்சிடலாம். இப்போ ரெண்டாயிரம் ரூபா எடுத்துக்கோங்க. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நான் ரெண்டு பர் முதல்ல தனி வட்டி பார்க்குறேன். சரிங்களா? இப்போ ரெண்டு பர்சன்டேஜ் ரெண்டு சதவீதம் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு சதவீதம் வந்து இருபது ரூபா, ரெண்டு சதவீதம்னா ரெண்டாவது பேருக்குன்னா நாற்பது ரூபா. அப்போ ஒரு வருஷத்துக்கு நாற்பது ரூபானா ரெண்டாவது பேருக்குன்னா ரெண்டு வருஷத்துக்கு கிடச்சிருமா? எண்பது ரூபா வந்துடும். தனி வட்டி முடிஞ்சுச்சு. இப்போ கூட்டு வட்டி அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு அப்படியே ஆட் பண்ணி ரெண்டாயிரத்தி நாற்பது, அதில் திருப்பி ரெண்டு பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கணும். இதில் திருப்பி நம்ம ரெண்டு பர்சன்டேஜ் கண்டுபிடிச்சோம் அப்படின்னா எத்தனை வரும்? அப்போ இருபது புள்ளி நாலு, இருபது புள்ளி நாலை ரெண்டால் பெருக்கணும். இப்போ எத்தனை வரும்? எட்டு ஜீரோ நாலு, நாற்பது புள்ளி எட்டு. ஆல்ரெடி ஒரு நாற்பது இருக்குது, எண்பது புள்ளி எட்டு வரும். ரெண்டுத்துக்கு உண்டான வித்தியாசம் என்ன? பாயிண்ட் எயிட்டு. இது கிடையாது, ஏ ஆப்ஷன் கிடையாது. ஏன்னா அவங்க வித்தியாசம் ஒன்று ஒரு ரூபான்னு சொல்லியிருக்காங்க. சரி, அடுத்த ஆப்ஷன் பார்க்கலாம். இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு ரெண்டு சதவீதம் அப்படிங்கும்போது ஒரு சதவீதம் இருபத்தஞ்சி, ரெண்டு சதவீதம் ஐம்பது ரூபா. அப்போ ரெண்டு வருஷத்துக்கு நூறுரூபா. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த இந்த ஐம்பதை மட்டும் கூட்டி ஒரு வருஷத்துக்கு நம்ம தனி கூட்டு வட்டிக்காக எடுத்துக்குவோமா? அப்போ ரெண்டு அஞ்சு அஞ்சு ஜீரோ, இதில் ஒரு ரெண்டு சதவீதம் பார்ப்போம். ரெண்டாவது வருஷத்துக்கு கூட்டு வட்டி பார்த்துட்ருக்கோம். சரிங்களா? இப்போ இதில் என்ன வரும்? இருபத்தஞ்சி புள்ளி அஞ்சு இன்ட்டு ரெண்டு வரும். இப்போ ரெண்டு அஞ்சு பத்து, மீதி ஒன்று, ரெண்டு அஞ்சு பத்து பதினொன்று, மீதி ஒன்று, ரெண்டு ரெண்டு நாலு அஞ்சு, ஒரு சாந்தல் இப்படி வச்சா ஐம்பத்தி ஒன்று. அப்போ ஐம்பத்தி ஒன்றையும் ஐம்பதையும் கூட்டினா நூற்றி ஒன்று வரும். ரெண்டுத்துக்குண்டான வித்தியாசம் ஒரு ரூபா.
ஸோ விடை என்னது? ரெண்டாயிரத்தி ஐநூறு தான் விடை. வித்தியாசம் ஒன்று கொடுத்துட்டாங்களா? ரெண்டாயிரத்தி ஐநூறு தான் விடை. சரி, இதை நான் ஃபார்முலா படி தான் போடுவேன், ஃபார்முலா எனக்கு மறக்காது அப்படிங்கிறவங்களுக்கு ஃபார்முலா என்ன? வித்தியாசம் ஈக்குவல் டு அசல் பெருக்கல் வட்டி வீதம் divided by hundred whole power, அதாவது ஆண்டு, அதை நம்ம வந்து ஸ்கொயர்னு வச்சுக்கலாம். சரி, வித்தியாசம் என்ன? ஒன்று, அசல் தெரியாது, வட்டி வீதம் ரெண்டு டிவைட் பை ஹண்ட்ரட், ஆண்டு வந்து நமக்கு ரெண்டுன்னு தெரியும், அதனால் ஸ்கொயர் போட்டிருக்கோம். இப்போ எழுதலாம் ஒன்று ஈக்குவல் டு ஆண்டு இன்ட்டு ரெண்டு டிவைட் பை ஹண்ட்ரட் இன்ட்டு ரெண்டு டிவைட் பை ஹண்ட்ரட்னு எழுதிக்கலாம். சரிங்களா? இதை அடிங்க, ஒன்று பை ஐம்பது பெருக்கல் ஒன்று பை ஐம்பது வரும். அப்போ இந்தாண்ட ஒன்று ஈக்குவல் டு அசல் அசல் இன்ட்டு ஒன்று பை ரெண்டாயிரத்தி ஐநூறு. இந்த ஒன்று பை ரெண்டாயிரத்தி ஐநூறு இருந்தாலும் வந்தால் ரெண்டாயிரத்தி ஐநூறு வந்துடும். இந்தாண்ட இந்த அசல் இருக்கும், அசல் is equal to ரெண்டாயிரத்தி ஐநூறு. ஸோ விடை நம்ம ஆல்ரெடி வந்து ஃபார்முலா எனக்கு தெரியல அப்படின்னா இப்படி ஆப்ஷன்லேருந்து எடுத்து போட்டுக்கலாம். டே செவனில் நம்ம பார்க்க போகிற கடைசி கேள்வி இது பார்க்கலாம். இதில் என்ன ஆகுதுன்னா மீப்போவா காண்க, ஹெச்சிசிஎஃப். சரிங்களா? மூணு டேர்ம் இருக்குது. மூணு டேர்ம்லேயும் முதல்ல நம்பர் எடுத்துக்கோங்க. பத்து, பதினஞ்சு, இருபது. இதுக்கு மீப்போவா கண்டுபிடிக்கிறதுக்கு அஞ்சு போடலாம். ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு தான் மீப்போவா. ஃபஸ்ட்டு டேர்ம் அஞ்சு இருக்கும். இதை கேன்சல் பண்ணிடுங்க. சரி, ஓகே, பாக்கியெல்லாம் இருக்குது. சரி, அடுத்தது நம்ம இந்த மூணு டேர்மில் ஏ எடுத்துக்கோங்க. ஏ இங்கேயும் வருது, இங்கேயும் வருது, ஆனால் இங்கே காணோம். ஸோ அதனால் ஏ கிடையாது, ஏ கிடையாது, கேன்சல் பண்ணிங்க. அவ்வளோதான் ஆன்சர், இதுதான் விடை. சரி, இருந்தாலும் பி பார்த்துக்கலாம். பி பாருங்கள், இங்கே பி ஸ்கொயர், இங்கேயும் பி ஸ்கொயர், இங்கே பி கியூப் இருக்குது. ஆனால் இப்போ மீப்போ வாங்கும் போது நம்ம மினிமம் தான் மினிமம் தான் எடுக்கணும். அப்போ பி ஸ்கொயர் தான் வரும். சியில் பார்க்கலாம். சி இங்கே சி ஸ்கொயர் இருக்குது, சி கியூப் இருக்குது, சி ஸ்கொயர் இருக்குது. சின்னதாக எடுக்கணும், சி ஸ்கொயர் தான் வரும். ஸோ அஞ்சு பி ஸ்கொயர் சி ஸ்கொயர், அதுதான் விடை. இன்றைக்கி உண்டான பத்து கொஷின் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ வீடியோ பார்க்குறது மட்டும் இல்லாமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளஸ் இது ரெலவெண்ட்டாக ப்ராக்டிஸும் நீங்கள் எடுத்து பண்ணுங்கள். Twenty five out of twenty five வாங்கணும், அதான் நம்ம டார்கெட்டு. சரிங்களா? ஏன் அப்படின்னா காம்படிஷன் ஹெவியாக இருக்கிறதுனால இதில் நீங்கள் மார்க் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஸ்கோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஓவரால் ஸ்கோரிங் இன்க்ரீஸ் ஆகும். கட் ஆஃப்குள்ளே வந்துடலாம், போஸ்டிங் வாங்கிடலாம், ஜாலியாக இருக்கலாம்.